மரம் பார்க்க போகிறோம். இந்த மரம் வந்து பல்வகைய பயன் கொண்ட மரம் இது. அதாவது இது இந்த மரம் தான். இது பேர் வந்து அத்தி மரம். எல்லாருக்கும் தெரிஞ்ச மரம் தான். ஆனால் இது வந்து பல்வகை மருத்துவ குணத்தை பயன்பள்ளது. இதனுடைய காயை பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், அதான் அத்திக்காய். இது இதனுடைய பழம், அதாவது இதுதான் இதனுடைய பழம். கீழே வந்து இது வந்து அத்திப்பழம். இந்த அத்திப்பழம் பச்சையாகவே சாப்பிட்லாம் கழுவிட்டு. இதில் வந்து விதை அதிகமாக இருக்கும். இதுமாரி பூச்சிங்கெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஒரு அலசி அலசிட்டு நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம். சிவப்பணுப்பு வெள்ளை அணு இதை உற்பத்தி ஆக்கக்கூடிய ஒரு அரிய வகை பழம். இது வந்து ஆண்மை பலத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு அத்திப்பழம் கருதப்படுகிறது. இதோடைய காயை வந்து நிறைய பேர் கூட்டு வச்சு சாப்பிடுவாங்க. இந்த மரத்தோடைய பட்டை, அதாவது இங்கே பாருங்கள், இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா கொத்தி கொத்தி இருக்குது பாருங்கள். இது எதனாலனா இதோடைய பட்டையை நம்ம வெட்ட பார்த்து இதுலேருந்து ஒரு பால் வரும். அந்த பாலை வந்து நம்ம அடிப்பட்டது வலிக்கு மூட்டு வலிக்கு தான் தடுவாங்க. இந்த பால் வந்து வாய்ப்புண்ணில் கூட இதை வச்சோன்னா அந்த வாய்ப்புண் வந்து சீக்கிரமாக ஆறிடும். அடுத்ததுடைய இதை பட்டை வந்து கஷாயத்துக்கு பல்வகை மருந்து வகையில் இதனுடைய பட்டையும் பயன்படுகிறது. அடுத்தது வந்து இதை பார்த்தீங்கன்னா கூட்டு மட்டும் இல்லாத இந்த காய் அத்திக்காய் மேலே இருக்குது பாருங்கள். அந்த கூட்டு பயன்படுத்த விட பல குழம்புல இது வந்து இன்றைக்கி வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு அதிகமாக துவர்ப்பு சுவை சாப்பிட்ணும். அதுக்கு இந்த அத்திக்காய் மிக மிக இன்றியமையாத இருக்குது. இதுதான் அத்திக்காய். இது வந்து இதனுடைய செங்காய். இது அடுத்தது வந்து பழம், அத்திப்பழம். அத்திப்பழம் லேகியம் செய்கிறாங்க. இதில் லேகியம் செய்யனால உடல் ஆரோக்கியம் பெறுது. பல ஊட்டச்சத்துக்கள் வைட்டமின் கிடைக்கிது அத்திப்பழத்தில். இதில் அத்திப்பழம் அல்வா செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து லேகியம், அதுமாரி பச்சையாகவே சாப்பிட்லாம். இதை பார்த்தீங்கன்னா நிறையா விதைய இருக்கும். இந்த பாருங்க விதை. இந்த விதையை வந்து விதை உள்ள பழம்தான் உயிரணுக்களை உற்பத்தி ஆக்குற பழம். அதில் வந்து இந்த அத்திப்பழம் வந்து மிக சிறந்தது ஒன்று.
ஆண்மை குறைவுக்கு இந்த அத்தி பழம் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த மரத்துக்கு பல்வகை சிறப்பு இருக்குது. அதாவது இது வந்து பூக்காத மர இனத்தை சேர்ந்தது. இந்த அத்தி மரம் வந்து என்றைக்குமே பூக்காது. அது சிறிய இதுமாரி காய், இங்கே பாருங்க, இதுமாரி சிறிய காயாகி அப்புறம் அதே வந்து இதுமாரி பெரிய காயாக உருவெத்துடும். அதாவது பூக்காத மரத்தில் வகையை சேர்ந்தது அத்திப்பூ. அத்திப்பூ என்றைக்குமே பூக்காது, இதுமாரி காயாக தான் இருக்கும்.